வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நாம இப்ப பார்க்கலாங்க. சோ மக்களே, நீங்க நம்முடைய சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சோ வாங்க இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்றது உங்களுக்காக புரியுங்க. சோ பிஎட் படிப்புக்கு விண்ணப்ப விண்ணப்பிக்க ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி கால அவகாசம் கொடுத்துருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னொரு விஷயத்த நாம இந்த வீடியோல சொல்றேன். PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உண்டான நோட்டிபிகேஷனை வெளியிட்டாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆஹ் இன்னொரு விஷயம் நடக்கிறதுக்கு SGT வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இரண்டுல இருந்து ஐந்து மடங்காக மாற்றப்பட்டிருக்கு. இது குறித்து இந்த வீடியோல சில முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போறேன். நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சோ வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்காக புரிக்குங்க. சோ தமிழகத்துல பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. அரசு கல்வி கல்லூரிகளில் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்கான கடைசி தேதி ஜூலை இருபத்தி ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டது என கே வி செழியன் அவர்கள் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நடப்பு கல்வி ஆண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பிஎட் மாணவர் சேர்க்கையானது ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதன் கடைசி தேதி ஜூலை ஒன்பதாம் தேதியோட முடிவடைந்ததுங்க. இந்நிலையில் மாணவர்களுடைய நலன் கருதி படிப்பிற்கு ஆன்லைன்ல ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. எனவே பிஎட் சேர விரும்பும் மாணவர்கள் டிஎன்ஜிஏஎஸ்ஏ டாட் இன் இணையதளத்தை பயன்படுத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் மறுசீலனை செய்யப்பட்டு தகுதியுடைய மாணவர்களின் தரவரிசை பட்டியல் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியிடப்பட்டு விருப்ப கல்லூரியை தேர்வு செய்வதற்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் நாலு முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று சொல்லப்படுகிறதுங்க. சோ கல்லூரி ஒதுக்கீடு ஆணை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வெளியிடப்படும், இணையதளத்துல பதிவேற்றம் செய்யப்படும் என்ற தகவல் வெளியா இருக்கு. மாணாக்கர் தங்களுடைய கல்லூரி ஒதுக்கீட்டு ஆணைய I W I A S E A C dot in இணையதளத்துல பதிவிறக்கம் செய்து கொள்ள தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில சேர்ந்து கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டது. முதலாம் ஆண்டு மாணவருக்கான வகுப்பு ஆகஸ்ட் இருபதாம் தேதி தொடங்கும் அப்படின்ற தகவலையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான நோட்டிபிகேஷன் வந்தாச்சு. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வெளியிட்டாங்க. ஏழு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முடிஞ்சிடும். பேமெண்ட் கட்டுறது பன்னெண்டு எட்டு வரை சரி. எக்ஸாமினேஷன் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த தேர்வை நடத்துறாங்க. ஸோ முடிச்ச அனைத்து மக்கள் ஆசிரியர் பெருமக்களுக்குமே PGTRB அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி PGTRB அப்ளை பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மக்களே, அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல SGT வேகன்சிஸ். ஸோ கிட்டத்தட்ட SGT வேகன்சிஸ் இருபத்தி மூணாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்ச்சி பெற்றிருக்க நிலையில இருபதாயிரம் ஆசிரியர்கள் ரெடியா இருக்காங்க. அவர்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை போடணும். அதே போல தமிழக அரசு பதிமூன்று ஆண்டுகளுக்கு வெளியாகி இருக்க இந்த வேகன்சிஸ் பட்டியலை, இந்த ஆசிரியர்களுடைய தேர்வாளர்களுடைய பட்டியலை எங்கே செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. இவர்களின் கோரிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் சுமூகமாக நடத்தும் என்பதை நம்முடைய சேனல் மூலமா சொல்லலாம். கண்டிப்பா எஸ்ஜிடியோட வேகன்சிஸ் வந்து நிறைய பேர் எடுக்க போறாங்க. ஒரு பத்தாயிரம் நபர்களாவது உறுதியாக எடுப்பாங்க அப்படின்ற தகவலை நாம ஷேர் பண்ணலாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வுக்குண்டான அறிவிப்பை வெளியிட போறாங்க. TET பேப்பர் ஒன்னு மற்றும் பேப்பர் ரெண்டுக்கு உண்டான தேர்வு தேதிகள் அனைத்துமே அதிகாரப்பூர்வமான இணையதளமான ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்துல நமக்கு கிடைச்சிருங்க. TET பேப்பர் ஒன்னு மற்றும் பேப்பர் ரெண்டுக்கு உண்டான நோட்டிபிகேஷன் இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல கிடைச்சிரும். அதே போல TET பாக்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு உண்டான போஸ்டிங்கும் தற்சமயம் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டிட்டோ ஜாக்கு, ஜாக்டோ ஜியோ உள்ளிட்டவர்கள் அனைவருமே காலியிடங்களை உயர்த்துங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சு போராட்டங்கள் எல்லாமே நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்தை பற்றிய அறிவிப்பையும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நாம இப்ப பார்க்கலாங்க. சோ மக்களே, நீங்க நம்முடைய சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சோ வாங்க இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்றது உங்களுக்காக புரியுங்க. சோ பிஎட் படிப்புக்கு விண்ணப்ப விண்ணப்பிக்க ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி கால அவகாசம் கொடுத்துருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னொரு விஷயத்த நாம இந்த வீடியோல சொல்றேன். PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உண்டான நோட்டிபிகேஷனை வெளியிட்டாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆஹ் இன்னொரு விஷயம் நடக்கிறதுக்கு எஸ்ஜிடியுடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இரண்டுல இருந்து ஐந்து மடங்காக மாற்றப்பட்டிருக்கு. இது குறித்து இந்த வீடியோல சில முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போறேன். நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சோ வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்காக புரிக்குங்க. சோ தமிழகத்துல பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. அரசு கல்வி கல்லூரிகளில் பிஎட் படிப்புக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூலை இருபத்தி ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டது என கே வி செழியன் அவர்கள் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில நடப்பு கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பிஎட் மாணவர் சேர்க்கையானது ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதன் கடைசி தேதி ஜூலை ஒன்பதாம் தேதியோட முடிவடைந்ததுங்க. இந்நிலையில் மாணவர்களுடைய நலன் கருதி படிப்பிற்கு ஆன்லைன்ல ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. எனவே பிஎட் சேர விரும்பும் மாணவர்கள் டிஎன்ஜிஏஎஸ்ஏ டாட் இன் இணையதளத்தை பயன்படுத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் மறுசீலனை செய்யப்பட்டு தகுதியுடைய மாணவர்களின் தரவரிசை பட்டியல் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியிடப்பட்டு விருப்ப கல்லூரியை தேர்வு செய்வதற்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் நாலு முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று சொல்லப்படுகிறதுங்க. சோ கல்லூரி ஒதுக்கீடு ஆணை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வெளியிடப்படும், இணையதளத்துல பதிவேற்றம் செய்யப்படும் என்ற தகவல் வெளியா இருக்கு. மாணாக்கர் தங்களுடைய கல்லூரி ஒதுக்கீட்டு ஆணையை I W I A S E A C dot in இணையதளத்துல பதிவிறக்கம் செய்து கொள்ள தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. முதலாம் ஆண்டு மாணவருக்கான வகுப்பு ஆகஸ்ட் இருபதாம் தேதி தொடங்கும் அப்படின்ற தகவலையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான நோட்டிபிகேஷன் வந்தாச்சு. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வெளியிட்டாங்க. எண்டு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முடிஞ்சிடும். பேமெண்ட் கட்டுறது பன்னெண்டு எட்டு வரை சரி. எக்ஸாமினேஷன் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த தேர்வை நடத்துறாங்க. ஸோ முடிச்ச அனைத்து மக்கள் ஆசிரியர் பெருமக்களுக்குமே PGTRB அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி PGTRB அப்ளை பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மக்களே, அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல SGT உடைய வேகன்சிஸ். ஸோ கிட்டத்தட்ட SGT உடைய வேகன்சிஸ் இருபத்தி மூணாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்ச்சி பெற்றிருக்க நிலையில இருபதாயிரம் ஆசிரியர்கள் ரெடியா இருக்காங்க. அவர்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை போடணும். அதே போல தமிழக அரசு பதிமூன்று ஆண்டுகளுக்கு வெளியாகி இருக்க இந்த வேகன்சிஸ் பட்டியலை, இந்த ஆசிரியர்களுடைய தேர்வாளர்களுடைய பட்டியலை இன்க்ரீஸ் செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. இவர்களின் கோரிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் சுமூகமாக நடத்தும் என்பதை நம்முடைய சேனல் மூலமா சொல்லலாம். கண்டிப்பா SGT யோட வேகன்சிஸ் வந்து நிறைய பேர் எடுக்க போறாங்க. ஒரு பத்தாயிரம் நபர்களாவது உறுதியாக இருப்பாங்க அப்படின்ற தகவலை நாம ஷேர் பண்ணலாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வுக்குண்டான அறிவிப்பை வெளியிட போறாங்க. TET பேப்பர் ஒன்னு மற்றும் பேப்பர் ரெண்டுக்கு உண்டான தேர்வு தேதிகள் அனைத்துமே அதிகாரப்பூர்வமான இணையதளமான ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்துல நமக்கு கிடைச்சிருங்க. TET பேப்பர் ஒன்னு மற்றும் பேப்பர் ரெண்டுக்கு உண்டான நோட்டிபிகேஷன் இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல கிடைச்சிரும். அதே போல TET பாக்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு உண்டான போஸ்டிங்கும் தற்சமயம் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டிட்டோ ஜாக்கு, ஜாக்டோ ஜியோ உள்ளிட்டவர்கள் அனைவருமே காலியிடங்களை உயர்த்துங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சு போராட்டங்கள் எல்லாமே நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்தை பற்றிய அறிவிப்பையும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.